Welcome to cooking with Geetha. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நாம் கும்பகோண கடப்பா பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். செய்முறையாக இல்லை, நாம் வாயால் தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸும் எல்லாரோட அளவையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் வித்தியாசமான, ஆரோக்கியமான, சுலபமான சைடிஷ் தான் இப்போ நாம் பண்ண போகிறோம். கும்பகோணம் கடப்பா. தேவை: பாசிப்பருப்பு 1/2 கப்பு, உருளைக்கிழங்கு 2, தேங்காய் துருவல் 1/4 கப்பு, முந்திரி பருப்பு 5, சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 4, இஞ்சி சிறுதுண்டு, பூண்டு 3 பல், பெரிய வெங்காயம் 1, எண்ணெய் தேவைக்கேற்ப, பட்டை சோம்பு சிறிது, லவங்கம், பிரியாணி இவை ஒரு பச்சை மிளகாய், மிளகாய் கீறியது 1, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சிறிது. செய்முறை: அடுப்பில் வாணலியை வைத்து பாசிப்பருப்பை நன்றாக பொன்னிறமாக வறுக்கவும். ஆறிய பின் கழுவி குக்கரில் பாசிப்பருப்புடன் 3 மடங்கு தண்ணீருடன் தோல் சீவிய உருளைக்கிழங்கை துண்டுகளாக போடவும். 3 விசில் வந்ததும் இறக்கவும். ஆறிய பின் மத்தால் மசிக்கவும். ரொம்பவும் குழையக்கூடாது. மிக்சியில் தேங்காய் துருவல், சோம்பு, பட்டை, மிளகாய், பூண்டு, முந்திரி சேர்த்து பேஸ்ட்டு போல் அரைக்கவும். அடுத்து அடுப்பில் வாணலியை வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் பட்டை, சோம்பு, லவங்கம், பிரியாணி இலை, கீறிய பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி பொடியாக நறுக்கிய வெங்காயம், நறுக்கிய தக்காளி சேர்த்து நன்றாக வதக்கவும். வதக்கிய பின் வேக வைத்து மசித்து பருப்பு உருளைக்கலவையை சேர்த்து கலக்கி அதன் பின் அரைத்த தேங்காய் விழுது சேர்த்து தேவையான அளவு உப்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க விட்டு கெட்டியான பின் தண்ணீர் மீண்டும் சேர்த்து குழம்பு பதம் வந்ததும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு ஏற்றது. நீங்களும் செய்து பார்த்து உங்கள் கருத்துக்களை நம் கமெண்டில் சொல்லவும். அடுத்தது பாலக்கீரை தொக்கு. பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, பூண்டு 6 பற்கள், உப்பு தேவையானது, காரப்பொடி 1.5 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். செய்முறையை பார்க்கலாம் வாருங்கள். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை சிறிது காய்ந்த மிளகாய் 2, பாலக்கீரை ஒரு கட்டு சுத்தம் செய்து பொடியாக நறுக்கவும். வெங்காயம், பூண்டு இரண்டையும் பொடிதாக நறுக்கி உப்பு, காரப்பொடி சேர்த்து மிக்சியில் அரைக்கவும். அடிகனமான வாணலியில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் கிள்ளிய 2 சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு கடுகு பொரிந்ததும் அரைத்து வைத்துள்ளதை சேர்த்து நன்கு பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். பச்சை வாசனை போனதும் பொடியாக நறுக்கிய வைத்துள்ள பாலக்கீரையை சேர்த்து கீரைக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நன்கு வதக்கவும். தட்டை போட்டு மூடி மிதமான தீயில் 2 நிமிடங்கள் வைத்து கிளறவும். கீரை நன்கு வதங்கியதும் ஒரு கரண்டி அளவு புளிக்கரைச்சலை சேர்த்து நன்கு கொதிக்க விட்டு இறக்க மிகவும் ருசியான பாலக்கீரை தொக்கு தயார். இதனை சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செய்து பாருங்கள், நன்றாகவே இருக்கும்.